Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வந்து செம்பருத்தி அப்படின்னு சொல்லி சாதாரணமாக சொல்லி டீ போட்டு குடிச்சு நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது, ஹார்ட்டுக்கு நல்லது அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிகிட்டு இருக்கோம்ல. ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அதோட பேர் செம்பருத்தி கிடையாது. அப்போ செம்பருத்திங்கிறது என்ன அப்படின்னா பருத்தி வகையை சார்ந்தது. சிவப்பு கலரில் பூ பூக்கக்கூடியதுங்க. செம் செம் என்றால் சிவப்பு. அந்த சிவப்பு நிறத்தில் பூ பூக்கக்கூடிய அந்த பருத்தி செடிக்கு பேர் தான் செம்பருத்தி. ஆனால் நம்ம இதை செம்பருத்தின்னு சொல்லிட்டு இருக்கோம். சரி, அப்போ இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா செம்பரத்தை அப்படிங்கிறது தான் இதனுடைய பெயர். செம்பருத்திங்கிறது இதுதான். அப்போ இந்த செம்பருத்தி இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் இதுதாங்க செம்பருத்தி. இதில் தான் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுலேயும் இருக்குது, ஆனால் இது வந்து ரொம்ப அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. இது நா நாட்டு செம்பருத்தின்னு இதை தான் சொல்கிறாங்க, செம் பருத்தினும் இதை தான் சொல்கிறாங்க. இதனுடைய பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெரூன் கலரில் அழகான பூக்கள் இருக்கும். அது வந்து சிவப்பு கலரில் இருக்கும். நம்ம வந்து இந்த எப்படி நாற்றம் அப்படின்னு தான் வந்து மனம்னு அர்த்தம், நல்ல மனம் தான் அர்த்தம். ஆனால் நம்ம நாத்தம் அப்படிங்கிறத வந்து ஒரு கெட்ட ஒரு துர்நாற்றத்துக்கு நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இது மாதிரி நிறைய வார்த்தைகளை வந்து நம்ம தமிழில் வேறு பொருளில் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்படி பொருள் திரிந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த செம்பரத்தையை செம்பருத்தி என்று நாம் அழைப்பது. இப்போ இந்த செம்பருத்தி இருக்கு இல்லையா, ஒரிஜினல் செம்பருத்தியில் மொட்டுக்கள் வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள். இனி இவங்க மொட்டுக்கள் எல்லாம் பூக்களாக மாறி வரும் பொழுது அதனுடைய அழகை உங்களுக்கு நான் மிக விரைவில் காமிக்க போகிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இது. பார்த்தீங்களா, நிறைய குட்டி குட்டி மொட்டுக்கள் வந்துட்டாங்க. இந்த மொட்டுக்கள் எல்லாம் பூக்கள் ஆகும் பொழுது அந்த அளவுக்கு பெரிய பூக்கள் இருக்காது, அதில் ஒரு ஹாஃப் இருக்கும். கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மெரூன் கலருங்க. அதையும் டீ போட்டு குடிக்கலாம், அவ்வளோ சத்துக்கள் நிறைந்தது. அதிலிருந்து தான் வந்து பருத்தி எடுக்கிறாங்க. பருத்தியில் ரெண்டு பருத்தி இருக்குது. இது வந்து செம்மையான நிறமுடைய செந்நிறமுடைய பருத்தி, சரிங்களா. அதிகமான மெடிசினல் வேல்யூ உள்ளது. டீ வந்து இதில் தான் முன்னோர் நம்முடைய முன்னோர்கள் குடிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம தான் இப்போ விஷத்தன்மையுள்ள டீக்கள் எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம், சரிங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சா? இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. Okay, bye.